விவசாயிகளுக்கு இன்றைக்கு ஆறாயிரம் ரூபாய் ஆண்டு ஒன்றுக்கு கொடுக்கிறோம் என்று சொன்னால் அது பாரத பிரதமர் narendra modi அவர்கள். ஆனால் ஆயிரம் ரூபாய் தருவோம் என்று ஆட்சிக்கு வந்தார்கள். மகளிருக்கு ஆயிரம் ரூபாய் தருவோம் என்று ஆட்சிக்கு வந்தார்கள். இரண்டு ஆண்டுகள் கழித்து பாராளுமன்ற தேர்தல் வரும்போதுதான் அதை கொடுத்தார்களே தவிர அவர்கள் உடனடியாக கொடுக்கவில்லை. தேர்தலுக்காக தேர்தல் வாக்குறுதியை கொடுப்பது திமுகவின் நோக்கம். ஆனால் பாரதிய ஜனதா கட்சியோ தேசிய ஜனநாயக கூட்டணியோ அப்படி அல்ல. மக்களுக்காக எதையும் செய்யக்கூடிய கட்சி, ஊழல் இல்லாத கட்சி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், ஊழல் இல்லாத கட்சி பாரதிய ஜனதா கட்சி. யாராலும் மறுக்க முடியாது. இவ்வளவு தூரம் இன்னைக்கு நாடு இன்னைக்கு சிறப்பாக இருக்கிறதுன்னு சொன்னால் இங்கு பேசிய மணிகண்டன் அவர்களும் முனிசாமி அவர்களும் பேசினார்கள். அமெரிக்காவுக்கும் ரஷ்யாவுக்கும் பிரச்சனை என்று சொன்னால் பேசி முடிக்கக்கூடிய தகுதியை பெற்றவர் பாரத பிரதமர் narendra modi அவர்கள். மூன்று முறை முதலமைச்சராக இருந்தவர், மூன்று முறை முதலமைச்சராக இருந்தவர், மூன்றாவது முறை பிரதம அமைச்சராக வந்திருக்கிறார். ஒரு ஊழல் ஊழல் குற்றச்சாட்டு சொல்ல முடியாது, ஒரு ஊழல் குற்றச்சாட்டு சொல்ல முடியாது. ஆனால் இன்னைக்கு திமுக அமைச்சரவையில் எத்தனை பேர் மீது ஊழல் குற்றச்சாட்டு அமலாக்கத்துறை போகிறது. ஆனால் எல்லாரும் சொல்லுகிறார்கள், அமலாக்கத்துறை பாரதிய ஜனதா கட்சியுடைய கையிலே இருக்கிறது, வருமான வரித்துறை பாரதிய ஜனதா கட்சியுடைய கையிலே இருக்கிறது, ஆக அதை தேர்தல் ஆணையம் அவருடைய கையிலே இருக்கிறது, ஆக எங்களை மிரட்டுகிறார்கள் என்று சொல்கிறார்கள். ஆனால் இதெல்லாம் தனிப்பட்ட நிர்வாகம், அது ஒரு தனிப்பட்ட நிர்வாகம், அதை யாரும் கண்ட்ரோல் பண்ண முடியாது.